சரி.
நான் நினைக்கிறேன் 19 வயசு இருக்கும் எனக்கு. கடலில் இறங்குறது தொழிலுக்கு. மீன் அவ்வளோ மீன், இவ்வளோ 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 மீன் இந்த மாதிரி.
அவ்வளோ மீன் இருக்கும்.
கனவா தொழில் செய்கிறவங்க.
கனவா. அப்போ உங்கள் ஊரில் கனவா தான் ஸ்பெஷல் அப்படியா?
நல்ல புதுமையான கோயில் அது. நான் நாலாவது தலைமுறை. அந்த தலைமுறை வந்து சைவம் தான்.
சைவம் தான்.
அது சொல்கிறது மாரியம்மா கோயில்.
மாரியம்மன் கோயில்.
பக்தியோடு கேட்டால் கிடைக்கும். அப்படின்னு கொஞ்சம் அடாமுடியாக நடந்துச்சுன்னா உடனே தண்டனை.
தண்டனை. அந்த டைம்ல இருந்த ஒரு அச்சங்குளத்துக்கும் இப்பயும் இருக்கிறதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ மாறி?
இந்த நேரம் மக்கள் நல்ல ஒற்றுமையாகவும் நல்ல சமானமும் நல்லா தான் இருந்தாங்க.
ஓகே.
இந்த காலங்கள் மாற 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 மக்களோட செயல்பாடுகள் எல்லாம் மெத்த மோசம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்போ நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லலாம். தமிழ் அப்படின்றது உலகத்திலேயே ஒரு பழமையான மொழி. ஸோ நாமளும் தமிழனா பிறந்திருக்கோம். ஏதாவது ஒன்று எங்களுக்காக செய்யணும், எங்களோட மக்களுக்காக செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த காணொலி பதிவுல நாங்கள் ஆரம்பிக்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, 1980, 90, 2000 ஆண்டுகளில் எங்களோட பிரதேசம் எப்படி இருந்தது அப்படின்றத எங்களுக்கு தெரியாது. எங்களோட அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இப்போ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தொலைபேசி ஊடாகவோ இல்லாட்டி காணொலிகள் மூலமாகவோ எங்களோட பிரதேசங்கள் எப்படி இருக்குது, எங்களோட அடையாளங்களா என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எங்களோட கோவில் என்ன இருக்குது, எங்களோட ஊர்ல என்னென்ன அடையாள சின்னங்கள் இருக்குது, அதெல்லாம் 2040, 2100, 2200ன்னு சொல்லி எதிர்கால சந்ததிக்கு நான் கொண்டே சேர்க்கணும்னு சொன்னா இந்த மாதிரி வீடியோஸ் மூலமா கட்டாயமாக கொண்டே சேர்க்கலாம். ஸோ அதனால தான் நான் முடிவெடுத்திருக்கிறேன், எங்களுடைய வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற ஒவ்வொரு கிராமமாக விசிட் பண்ணி நாங்கள் வந்து அந்த கிராமங்களுடைய அடையாளங்கள், அந்த மக்களுடைய பாரம்பரியங்கள், எங்களுடைய கலாச்சாரங்கள் அப்படின்னு பல விஷயங்களை ஒவ்வொரு ஊர்லேயும் போய் பார்க்க போறோம், ஒவ்வொரு ஊர்லேயும் பேச போறோம். ஸோ நீங்க வடகிழக்குலாம் எங்கேயாவது ஊர்ல பிறந்திருக்கிறீங்க, வெளிநாடுகளில் வாழ்றீங்க, உங்களோட கிராமத்தை திரும்ப பார்க்கறதுக்கு ஒரு வழியாக இந்த காணொலிகள் ஆரம்பமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இன்றைய தினம் முதல் முதலா மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அச்சங்குளம் அப்படின்ற கிராமத்துல தான் எங்களுடைய பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க போறோம். ஸோ இன்றைக்கு போயிட்டு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களோட பேசி பார்ப்போம், அந்த கிராமம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம், என்னென்ன அடையாளங்கள் அங்கே 2024 இருக்குது, எதிர்கால சந்ததிக்கு நம்ம கொண்டு போறதுக்கு அப்படின்றத முழுமையா இந்த சீரீஸ்ல பார்க்க போறோம். நீங்க இன்றைக்கு தான் முதல் முதலா எங்க சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். காணொலிக்குள்ள நேரா நாங்கள் போயிடலாம். ஸோ எங்களுடைய முதலாவது தமிழர் கிராமம் இதுதான். இதைத்தான் இன்றைக்கு போய் பார்க்க போகிறோம். இங்க பாருங்க, இங்கெல்லாம் தோட்டங்களா, ஊருக்குள்ள வரும்போது தோட்டங்கள் வச்சிருக்காங்க. நாங்கள் இப்போ கொஞ்சம் ஊருக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ வீடுகள் வரவழைக்கிட்டு எல்லாமே முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் இருந்த மாதிரி தெரியும். ஒரு 4-5 வீடுகள் இருந்தது ஆரம்பத்தில். இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் மதில்கள்லாம் கட்டி வீடெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயம் பாருங்கள், சிறுபோக விவசாயம் நினைக்கிறேன். இது ஒரு சின்ன கிராமம் ஒன்று தான் இது. ஒவ்வொரு கிராமமாக நான் பார்க்க போகிறோம். சின்ன கிராமத்துலேருந்து பெரிய கிராமம் வரைக்கும் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். சிரட்டை வாங்குற வண்டி போகுது. ஊருக்குள்ள ஒருத்தரையும் வெளியில் காணுங்க. யாரோட கதைக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த சீரீஸில் நமக்கு வந்து முதலாவதாக நம்மளோட கதைக்க போகிற ஐயா யாரு, இல்லாட்டி அம்மா யாரு, அண்ணன் யாரு, தம்பி யார் அப்படின்றத பார்ப்போமா. இது வரைக்கும் நான் யாரோடையும் கதைக்கல. இது உண்மையிலேயே ஒரு புதுவிதமான சீரீஸ். இது உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்ற பல விஷயங்கள் தெரியல. இருந்தாலும் நாங்கள் பார்ப்போம். ரைட், ஐயா ஒரு ஆள் போகிறார், ஐயா பிடிச்சி பார்ப்போம் என்ன சொல்கிறாரு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த ஊரோட பேர் என்ன ஐயா?
அச்சங்குளம்.
அச்சங்குளம். நீங்கள் இங்கே தான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கே தான். நீங்கள் எந்த இடம் சொந்த இடம்? அடம் பண்ணீங்க. அப்போ இங்கே வந்தது எவ்வளோ காலத்துக்கு பிறந்த நீங்கள்?
30 வருஷம்.
கல்யாணம் முடிச்ச அப்புறம் இங்கே வந்துட்டீங்க அப்படியா? தொழில் ஐயா இந்த கிராமத்தில் என்ன தொழில் முக்கியமாக செய்யுது?
தொழிலும் விவசாயம்
ரெண்டும் செய்வாங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க. உங்களோட ஊரில் இப்போ அச்சங்குளத்தை பொறுத்த மட்டும் அடையாளங்கள் நாங்கள் எத்தனை வருஷமானாலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அடையாளங்கள்னா என்ன அடையாளங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது உங்களுக்கு உங்களோட அனுபவத்தில்?
இப்போ அடையாளம்னா இது பாரம்பரியமாக இருக்கு.
பாரம்பரியமாக இருக்கிறதா இருக்கலாம், அப்படி கோயிலில் இருக்கலாம், அப்படி சொல்லக்கூடிய அடையாளங்கள் இனிமேல் எத்தனை வருஷமானாலும்.
இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, கிட்டத்தட்ட 100-150 வருஷத்துக்கு மேல் உள்ள கோயில் ஒன்று.
என்ன கோயில் ஐயா அது?
அது சொல்கிறது மாரியம்மா கோயில் ஒன்று.
மாரியம்மன் கோயில். Right, okay. வேறு கோயில்கள் என்ன இருக்குது?
இங்கே அச்சங்குளத்துக்கு வேத கோயில் ஒன்று.
வேத கோயில் ஒன்று இருக்குது, கிறிஸ்தவ கோயில் ஒன்று இருக்குது, அதே மாதிரி சைவ கோயில், ரெண்டு கோயில்கள் இருக்குது. ரைட் ரைட், ஓகே ஓகே. சந்தோஷம். ஐயாக்கு எத்தனை வயசு இப்போ?
இப்போ 66.
ரைட், உங்களை சந்திச்சது சந்தோஷம். நீங்கள் எங்கள் வீடியோவில் முதலாவது வந்திருக்கீங்க. இதில் வந்து இப்படியே கதைச்சு கொண்டு போவோம். சரி, சந்தோஷம் ஐயா, நன்றி. சீரீஸில் முதலாவது ஒரு ஐயாவோட கதைச்சு நாங்கள் இப்போ பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் பேர் சந்திப்போம். கடை ஒன்று இந்த கடையில் கதைச்சு பார்ப்போம். சின்ன கடையா புது கடையா ஐயாவா அம்மாவா தம்பியா யார் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஐயா ஐயா வணக்கம். என்னய்யா? வாரன் போகிறோங்க, வார். ரைட், ஐயா வந்து நம்மளை உள்ளே கூப்பிடுறாரு. ஐயாவுக்கு ஒரு welcome. உங்களோட மாடுகளா இல்லாட்டி நீங்கள் தான் பால் எடுத்து கொடுக்குறீங்களா ஐயா?
எடுத்து கொடுக்குறேன்.
எடுத்து கொடுக்குறேன் நீங்கள். Right, okay. பாருங்க, ஐயாக்கள் வந்து பால் எடுத்து கொடுக்குறவங்களா இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பால்களை. ஓகே, நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா இருக்கிறீங்க இந்த ஊரில்?
நான் இங்கே எந்த பிறந்தோம் யாழ்ப்பாணம். நான் இங்கே வந்தேன். இங்கே கல்யாணம் செய்து 87 மட்டும் இங்கே வந்தேன்.
81 வந்த நீங்கள் 81 பிரச்சனைக்கு மேலே வந்துட்டீங்க. பிரச்சனை காலங்களில் இங்கே என்ன மாதிரி ஐயா எப்படி இருந்தது? இங்கே இங்கே இங்கே
ஓடித்தான் தெரிஞ்சாங்க எல்லாம் இந்தியாவும் அங்கேயும் இங்கேயும்.
இங்கே ஊர் ஃபுல்லாகவே வெளியே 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 போனீங்களா?
வெளியே எல்லாம் எல்லாம் வெளியே போனது.
போய் திரும்ப வந்தது. 80ஆம் ஆண்டு உங்களோட கிராமம் ஒரு மாதிரி இருந்திருக்கும் தானே? அந்த நேரம் ஃபோன் இல்லை. இப்போ எப்படி இருக்கின்றது?
இல்லை, ரோடு இல்லை, பஸ் ஓடாது, கரண்ட் இல்லை.
ஆஹா. ஒன்றுமே இல்லாமல் இருந்த அந்த நாட்கள்ல.
அந்த நேரம் ஒன்று 2009ஆம் ஆண்டு தான் அச்சங்குளம் கரண்ட் வந்தது.
2009ல.
9 தான் பஸ் மூணு ஒரு பஸ்.
அப்போ கிட்டத்தட்ட மீள்குடியேற்றம் மாதிரி தான் கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு தான். சரி சரி.
கஷ்டம் எல்லாம் போக்குவரத்துக்கு தான் கஷ்டம். கடை இருக்காது, ஒன்றும் இருக்காது, எல்லாம்.
ஐயா யாழ்ப்பாணம் நீங்கள் எங்கே எந்த இடம் ஐயா?
நல்லா.
மல்லாகம். சரி, சந்தோஷம் ஐயா. காய்ச்சி. Right, okay. சரி, ஓகே. ஃப்ரீயே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ட காய்ச்சி கொண்டிருக்கோம். இதுதான் கோயில், அவங்களோட கோயில். அந்த கோயிலை கொண்டு காட்டுறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கோயில். இப்போ அச்சங்குள கிராமத்தில் இருக்கக்கூடிய கோயில் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ கட்டுமான வேலையெல்லாம் போய் கொண்டிருக்குது. இது என்ன கோவில் அப்படின்றதையும் ஒரு பார்ப்போம். இது பக்கத்தில் நான் நினைக்கிறேன் நர்சரி போல் இருக்குது. சின்ன பிள்ளைகள் படிப்பாங்க, நர்சரின்னு சொல்லுவாங்க, மொண்டிசோரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. நீ பாருங்க கோயில். கோயிலில் இது வந்து மணிக்கூண்டு கோபுரத்துக்கு செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன கோவில் இது? சூசையப்பர் கோயில் மாதிரி தெரியுது. சரியா சொல்கிறோம் பிள்ளையா சொல்கிறோம் தெரியல.
Right, okay. So இது வந்து இவங்களோட கிராமத்தில் ஒரு அடையாளம்னு நினைக்கிறேன். அதாவது 2024ல் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அடையாளம்னு நினைக்கிறேன். எஸ், இது வந்து சூசையப்பர் கோயில் தான். ரைட், அப்ப நீங்கள் கோயிலை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன கோயில் தான். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலும் இருக்குது. இந்த இருக்குது பாருங்க, இதான் வந்து ஸ்கூல். இங்கே வந்து 5ஆம் ஆண்டு வரைக்கும் இப்போதைக்கு படிக்கிறதுக்குரிய எல்லா வசதிகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டையுமே நான் ஒரு அடையாளமாக பார்க்குறேன். அதாவது 2024ல் இந்த சூசையப்பர் கோவில், அதே மாதிரி இவங்களுடைய ஒரு பாடசாலை இதில் இருக்குது, 5ஆம் ஆண்டு வரைக்கும் படிக்கிற பாடசாலை. ஸோ பார்ப்போம், சுற்றி பார்ப்போம். இன்னும் நிறைய விஷயங்களை இந்த கிராமத்தில் பார்க்க போகிறோம், பார்ப்போம். கடற்கரையை போய் பார்ப்போம், கடற்கரை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் தான். இங்க பாருங்க, எவ்வளோ தென்னை மரங்கள், பனை மரங்கள் நிற்குதுன்னு சொல்லி. அச்சங்குளம் பொதுநோக்கு மண்டபம். போ போ போ, இங்க பாருங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட தென்னந்தோப்பு மாதிரி இருக்குது. ஆனா, தேங்காய்கள் அவ்வளோ பெருசாக இல்லை, சில மரங்களில் கொஞ்சம் நல்ல காய்கள் இருக்குது. இதுல ஒரு நேவி கேம்ப் ஒன்று இருக்கு பாருங்க. இந்தா இருக்கு பாருங்க, நேவிக்கு ஒரு நேவி கேம்ப் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் ஓடை வந்துட்டு இப்போ கடலுக்கிட்ட வந்துட்டோம் நினைக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் ஓடைகள் இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயிலும் இருக்குது. அச்சங்குளம் புனித அந்தோணியார் சிற்றாலய திருவிழா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் பாருங்க, இதில் வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், சின்ன கோயில், கடற்கரை தானே பக்கத்தில். ஸோ கடற்கரை அப்படின்றதால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரைக்கு பக்கத்துலேயும் ஒரு கோயில் இருக்குது. ஸோ 2024ஆம் ஆண்டில் இருந்த கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்திருக்கு. இதெல்லாம் யாருக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2044ஆம் ஆண்டுக்கு தானே. 2044ஆம் ஆண்டு இந்த ஊர்க்காரங்க இதை பார்க்கும்போது வந்து இது தெரிஞ்சு கொள்றதுக்காக சொல்கிறேன். இது ஒரு சின்ன கோயில். அதாவது இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் உண்டு. இதில் எப்படி இருக்குது நினைக்கிறேன். பின்னுக்கே வந்து இன்னொரு கோயில் கட்டி கொண்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்னொரு கோயில் ஒன்று கட்டுறாங்க. அது இங்கே தான் கடற்கரை வாடிகள் எல்லாமே. பட் இப்போ காத்துக்காலம் அப்படின்றதால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சனங்கள் குறைவாக இருக்காங்க. பட் இருந்தாலும் இருக்கிறார்கள்ட்ட போய் கேட்டு பார்ப்போம், விசாரிச்சு பார்ப்போம். வணக்கம், என்ன சும்மா இருக்கீங்களா? அங்கிள் வணக்கம். அங்களோட காய்ச்சிட்டு வரேன், பாருங்க வரேன். அங்கிள் பழைய ஆள் தானே, அங்களோட காய்ச்சிட்டு வரேன். அங்கிள் சில விஷயம் உங்களோட ஊரை பற்றி கேட்கற கொஞ்சம் சொல்லுவீங்களா எனக்கு? உங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஊருக்கு எத்தனை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அச்சங்குளம்ன்ற ஒரு கிராமம் உருவாகி எத்தனை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் எங்களை அப்பாட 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 காலத்துல இருந்தே எங்களை பூர்வீகம் அச்சங்குளம் தான்.
அச்சங்குளம் தான் இங்கே கிராமம் இருந்தது.
அச்சங்குளம்.
அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் சொல்ற பார்த்தா 200 250 வருஷம் இருக்கும் பொழுது அப்படி அப்படி இருக்கும்.
ஓ, அப்படி இருக்குங்க இது.
இருக்கும். Right, okay. இப்போ இந்த கிராமத்தில் சாதாரணமாக எத்தனை குடும்பங்கள் இப்போ இருக்கிறாங்க?
இப்போ இருக்கிறது 146 குடும்பம் இருக்குது.
சின்ன கிராமம் தான், சின்ன கிராமம் தான். பட் உங்களோட தொழில்கள் என்னென்னத்தெல்லாம் தங்கி இருக்கு? தொழில்கள் என்ன தொழில்கள் இருக்கு செய்கிற நீங்கள் இங்கே?
தொழில் என்ன, எங்களை இது வந்து கடத்தொழில் பிரதானமானது.
ஓகே, விவசாயம்.
அடுத்தது விவசாயமும், மற்றது இந்த தோட்டங்களும் இதுகளும் வைப்பாங்க.
அப்ப கிட்டத்தட்ட எல்லாமே செய்கிறீங்க நீங்கள்.
எல்லாம் ஏன்னு கேட்டால் இந்த காலத்தில் வந்து காத்தடி காலம், அதால் கடத்தொழில் செய்திருக்கலாது.
ஓகே. செய்யல
அந்த நேரத்தில் கடலைகள் போடுறார்கள், பயிர்கள் போடுறார்கள், இந்த சிறுவ வெள்ளாமை இதுகள் செய்கிறார்கள், செய்வாங்க.
செய்கிறது. ரைட். அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
எனக்கு 67 வயசு,
67 வயசு. ஸோ 67 வயசுன்றக்கு கிட்டத்தட்ட பார்க்கும்போது நாங்கள் ஒரு நீங்கள் 1960ஆம் ஆண்டு, 60ஆம் ஆண்டு, 65ஆம் ஆண்டு அப்படி வருமா என்ன? அந்த கணக்கு வருமா?
57 பிறந்தேன்.
57ஆம் ஆண்டு, 57ஆம் ஆண்டு. அப்போ அந்த டைமில் இருந்த ஒரு அச்சங்குளத்துக்கும் இப்பயும் இருக்கிறதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குது?
அந்த நேரம் மக்கள் நல்ல ஒற்றுமையாகவும் நல்ல சமானமும் நல்லா தான் இருந்தாங்க.
ஓகே.
பிறகு பிறகு இப்போ இந்த காலங்கள் மாற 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 மக்கள செயல்பாடுகள் எல்லாம் மெத்த மோசம்.
சுயநலங்கள் கூட்டிட்டேன்.
ஓ, ஒற்றுமை கிடையாது.
அது இங்கே இல்லை, எல்லா இடமுமே அந்த இது வந்துட்டு.
அது எல்லா இடத்துலையும் இதுதான் கூடுதலாக.
அது சரி, அது சரி,
எனக்கு அந்த எங்களோட ஊரை வந்து எல்லா வளமும் நிறைஞ்ச இடம்.
அது சரி.
கடத்தொழில் செய்யலாம், வெள்ளாமை செய்யலாம், தோட்டம் நீங்கள் பார்க்குறீங்க தோட்டங்கள் இதை விட இஞ்சால போய் பாருங்கள்.
இல்லை இல்லை, வரும்போது நான் தோட்டம் பார்த்துட்டு வந்தேன் நான். அது சரி.
ஆண்டவன் அந்த கொடை 160 170 அடியில் தண்ணி அடிச்சு விட்டா ஆட்டோமேட்டிக்காக பாயும்.
ஆ ஹா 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 ரைட் ரைட்.
பம்ப் தேவை.
பம்ப் தேவையில்லை.
இந்த 8ஆம் மாதம் 9ஆம் மாதம் எல்லாம் ஒருக்கும்,
ஒரு நிமிஷமா காட்டிட்டு வரேன்.
அந்த தண்ணி ஒருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
அந்த நேரத்தில் மட்டும்தான் சில நேரம் பம்ப் போடுவாங்க. மற்றபடி ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆள் எட்டி தர உயரத்துக்கு பாஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த தண்ணி, அடைச்சி வைக்கிறது.
ஆ அப்படி. ஆ ஹா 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 ரைட் ரைட் ரைட்.
அப்படி ஒரு வளமான பூமி.
இப்போ இங்கே மீன்பிடி முக்கியமான தொழில் தானே. இப்போ என்ன மாதங்களில் மீன்பிடி அதிகமாக இருக்கும் இந்த ஊரில்?
மீன்பிடி 11ஆம் மாதத்துலேருந்து 5ஆம் மாதம் மட்டும்
இப்போ நீங்கள் நல்லா மீன் பிடிக்கிறேன்னு சொன்னால் என்ன நல்லா பிடிப்பீங்க? மீன் தானே எனக்கு முன்னுக்கு கதைக்குமா சொன்னால் கனவா தான் இங்கே ஸ்பெஷல்.
மீன் இல்லை, கனவா தான் ஸ்பெஷல்.
அப்படி இங்கே அது ரெண்டும் தான் இங்கே கூட பிடிக்கிறது.
கனவாயும் இறாலும். முதல் முதல் வந்து நண்பம் அடிங்க நண்டு, கருத்த நண்டு, சரியான நண்டு.
மற்றபடி ஆஹா ஆ ஓகே ஓகே.
ஒரு இப்போ வந்து எல்லா ஊர்களும் பக்கம் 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 இருந்து எல்லாரும் வந்து அதுக்குள்ளேயே இறங்கி எல்லாரும் செய்கிறதால ஓ மற்றது அந்த பிரச்சனையான காலத்தில் போட் ஓட்டம் குறையும்.
அது குறைஞ்சிட்டு. ரைட் ரைட் ரைட். ஆ ஓகே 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 ஓகே.
அப்போ கரையை நல்லா வந்து மீன்கள். நாங்களாம் எங்களை கரை ஒன்று வச்சுருந்தோம். ஒரு 50 பேர் சேர்ந்து இழுத்துக்கலாம் போயிட்டு தண்ணிக்குள்ளே நின்று மாட்டிக்கும் மீன். அவ்வளோ மீன், இவ்வளோ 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 மீன்.
அவ்வளோ மீன் இருக்கும்.
இந்த மாதிரி எவ்வளோ வந்து கடவுளே சும்மா நின்றவனுக்கெல்லாம் 25 கிலோ 30 கிலோன்னு கொடுத்தோம்.
அப்படி பிடிச்ச காலமும் இருக்குது.
அப்படி பிடிச்ச காலமே இருக்குது. இப்போ எங்கே பெரிய கஷ்டம் இதுகளும். நான் நினைக்கிறேன் 19 வயசு இருக்கும் எனக்கு கடலில் இறங்குற தொழிலுக்கு இறங்குற போது.
ம் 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 ம்.
16 வயசில் பள்ளிக்கூடத்தை விட்டாச்சு. படிக்கிறதுக்கு வசதி இல்லை.
அந்த நேரத்தில்.
அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க எங்களை அப்பாக்கள் இவங்களெல்லாம் அந்த வெள்ளாமை போல செய்கிறது, அதுதான் தொழில். இங்கே கட்டு வலை கட்டுறது.
அது சரி.
இதை வச்சு இது பிள்ளைகளை படிப்பிக்கிறது எங்கே, சாப்பிட்றது எங்கே, ஒன்றுமே செய்யலை, சரியான கஷ்டம்.
கஷ்டம். அது சரி, அது சரி.
அப்போ அப்படி இருந்த இடத்துல எனக்கு அந்த 9ஆம் ஆண்டு அப்போ ப்ரொஃபஸர்ஸின்றது அதோடைய படிப்பு நின்றாச்சு.
ம் விட்டுட்டீங்க.
அதுக்கு பிறகு என்னடா செய்கிறது எங்கன்னு பார்த்து பிறகு இந்த பழைய கட்டைகளை பிறகு எடுத்து தப்பும் அந்த காசு இல்லை அந்த நேரம்.
அது சரி, அது சரி. அப்படி போய் தான் ஆரம்பிச்சிருங்க.
அப்படி போய் தான் நான் முத முத இந்த கடலில் இறங்கி தொலைச்சிருந்தேன். ஆனால் அந்த நேரம் பீத்த வலையாக இருந்தாலும் சரி தான் நண்டை வச்சா நண்டு இல்லை தொழில் நடக்கும்.
அது சரி. ஏதோ தொழில் நல்ல தொழில் இருக்கும்.
கணவாயும் அப்படித்தான், கருத்த நண்டும் அப்படித்தான், இறாலும் அப்படித்தான்.
அது சரி.
இப்போ எல்லாம் கொஞ்சம்
இப்போ என்ன சொல்ற, ஆட்களும் தொழிலாளர்களும் கூட்டிட்டாங்க. நீங்கள் சொல்ற மாதிரி போட் ஓட்டம் கூட்டிட்டு நிறைய அந்த விஷயங்களால
நிறைய அதான் எல்லாரும் உள்வாங்க தங்கிறாங்க இதுக்குள்ளே, இந்த துண்டுக்குள்ளே. இது வந்து கொஞ்சம் செல்வாக்கான இடம்.
இடம் பிடிக்கும், மீன் நல்லா பிடிபடுற இடம்.
மீன்கள் என்ன அந்த சல்லி இருக்கிறால அந்த மீன்கள் கரைகிறது இது செய்கிறது எல்லாம் நல்ல வசதியான வாய்ப்பு.
ஆ ஓகே ஓகே ஓகே. இருக்குது.
எல்லாரும் அங்கே மன்னாரில் இருந்து நியாயமான பொருட்கள் கூட இங்கே வரும் மீன் பிடிக்கிறது.
மீன் பிடிக்கிறதுக்கு வருவாங்க. இப்போ இருக்கக்கூடிய சின்னாங்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லலாம் நினைக்கிறீங்க? ஒரு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லணும்னா உங்களோட வயசுக்கு?
என்ன ஒற்றுமையாக சமானமாக எல்லாரும் இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய இது. சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் நம்மளை படிக்கிற காலம் மட்டுக்கு படிங்க.
அதான் நீங்கள். அது சரி,
மற்றும்படி அது பிறகு நம்மளோட கிராமமாக இருந்தால் கிராமத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். சரியா? போட்டி பொறாமை இல்லாமல் இருக்கணும். தொழில் விஷயத்தில் அது நம்ம யாரையும் விட்டு கொடுக்கல. சோத்தை கொடுக்கலாம், தொழிலை விட்டு கொடுக்கல.
அது சரி, அது சரி. சரியா, சந்தோஷம் காய்ச்சது.
சரி, அற்புதராஜா.
திரும்ப உங்களோட பேர் என்ன சொன்னீங்க? திரும்ப சொல்லுங்க ஐயா. அற்புதராஜா, நல்ல ஒரு பேர். நன்றி ஐயா காய்ச்சது. சரியா, போயிட்டு வரேன். Thank you. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐயாவோட நிறைய விஷயம் காய்ச்சிருந்தோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை பக்கம், அதாவது இந்த போட் வாடியெல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ வந்து காற்று காலம் அப்படின்றதால வந்து தொழிலுக்கு பெருசாக ஆட்கள் போகிறது இல்லை. இந்த கிராமத்தில் என்ன இன்னொரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த ஓடை இருக்குது தானே, இந்த ஓடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓடையிலேருந்து நேராகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நாம வந்து கடலுக்குள்ளே போகலாம் போட்லேயே. ஸோ இவங்க வந்து ஊருக்குள்ளேயே கொண்டு வந்து இந்த போட்டை கொண்டு வந்து என்ன சொல்கிறது பார்க் பண்ணுற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி தான். பாருங்க எவ்வளோ போட்ஸில் இருக்குன்னு சொல்லியா. இப்போ காற்று காலம் அப்படின்றதால பிற தொழிலுக்கு போக மாட்டாங்களாம். பக்கத்தில் வந்து இந்த ஓடைக்குள்ளே மட்டும் சும்மா வலைகளை பாய்ச்சி மீன் பிடிப்பாங்க. ஸோ இங்கே பாருங்க தெப்பங்கள் பாருங்க, தெப்பத்தில் மீன் பிடிக்கிறாங்களும் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இவங்களோட தொழிலுடைய ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி வெள்ளாம் வயல்களையும் உங்களுக்கு காட்டலாம். அதே மாதிரி அங்கே தூரத்தில் பாருங்க தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த பாருங்க எல்லாம் வந்து ஓடைக்குள்ள இருந்து மீன் பிடிச்சி கொண்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க இந்த ஊருக்குள்ள யாரோ நினைக்கிறோம் ஒருத்தங்கட பாட்டி மாடுகள் ஃபுல்லாகவே இதில் படுத்துருக்கு பாருங்க, எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்போ நம்ம கடற்கரையிலேருந்து திரும்ப ஊருக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் போய் நான் ஊருக்குள்ளே இருக்க சில சில என்ன சொல்றது ரோடுகளையும் காட்டுவோம். ஏன்னா எப்படி ஊருக்குள்ள ரோடுகள்லாம் இருக்குது அப்படின்றது தெரிய தானே வேணும். ஏன்னா எங்களை முதல் வீடியோ இது. நாங்கள் இதுல இருந்து பார்க்குறீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் போகிற நேரம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இன்னும் கொஞ்சம் நல்லா வீடியோஸ் காட்டலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கோழி பண்ண மாதிரி இருக்கு. நம்ம இதில் வார ரோட்டில் நேராக போனோம்னு சொன்னால் ஊர் ரோடு வழியே போயிடலாம். பட் நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்படியே இதால் போக போகிறோம். இந்த ரோட்டில் உள்ளுக்கு போனால் நாங்கள் அப்போது காட்டின கோயில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது கோயில் பின்பக்கம் ஒரு ரோட் போகுது ஊருக்குள்ளே. அந்த ரோட்லேயும் போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. முருங்கைக்காய்.
ஊராக்களுக்கு தான் இதான் தெரியும். இப்போ நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த வீடியோஸ்லாம் என்னடா ஊரில் சும்மா சுற்றுறானே பைக்கில் அப்படின்னு தோணும். பட் அந்த ஊர்க்காரங்களுக்கு ரைட் ஓகே நம்மளோட ஊருக்குள்ளேயும் வந்து வீடியோஸ் இப்படிலாம் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு உண்மையாகவே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்கள் பிடிச்சிருக்கு கட்டாயம். இதில் போனால் ஒரு குளம் இருக்கு போல பின்னுக்கா, குளக்கட்டு மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், குளம் மாதிரி இருக்குது. ஸோ இந்த குளத்தோட தான் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே வந்து என்ன சொல்கிறது, இந்த சிறுபோக வெள்ளாமைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிறுபோக கால போக வெள்ளாமையில் சிறுபோக வெள்ளாமை, பெரும்போகம் இல்லை சிறுபோக வெள்ளாமை செய்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளாமை காணியில் பாருங்கள். இதில் ஊருக்குள்ளே இத்தனை ஏக்கர் வச்சிருந்தா இத்தனை ஏக்கர் காணி அப்படின்ற மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. இங்க பாருங்க, இந்த ரோட்டில் போவோம், இந்த ரோட்டில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் வசதியான ஏரியா போல இருக்கா. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா தகரமெல்லாம் அடைச்சி விட்ருக்காங்க. முன்னுக்கு மதில் கட்டியிருந்தாங்க, பட் இதில் தகரமெல்லாம் அடைச்சிருக்காங்க. ரோடு இருக்குதா? ரோடு முடிஞ்சுதா? இருக்கு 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 இருக்கு. இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் வாழை மரங்களை பாருங்க, எவ்வளோ வாழை மரங்கள் வச்சுருக்காங்க பாருங்க. இங்காலையும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. நினைக்கிறேன் இது வந்து பாவனையில இல்லாத ரோட் போல இருக்கா, நம்ம தான் பாவிக்கிறோம் போல இருக்கு இந்த ஊர்ல. அப்படியே வந்தால் இங்கால ஒரு வீடு. பாருங்க தென்னை மரங்களை பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய தென்னை மரங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அந்த முத்துமாரியம்மன் கோவில் ஒன்று இருக்குன்னு சொன்னார் தானே அந்த ஐயா, அந்த கோயில் இருக்கா பார்ப்போமா. இன்னொரு மாடு போகுது பாருங்க, மாடு கூட்டம், மாட்டு கூட்டம், மாட்டு மந்தை இல்லை ஆட்டு மந்தை, மாட்டு கூட்டமும் இல்லை தெரியுது பார்ப்போம். சரி, அம்மன் கோயில் தான் இருக்கு. Yeah, here it is. So அந்த ஐயா சொன்ன கோவில் வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோவில். ஸோ முன்னுக்கு நாங்கள் ஒரு வேத கோயில் ஒன்று பார்த்தோம், சூசையப்பர் கோவில். அதே மாதிரி இந்த கோயிலும் வந்து ரொம்ப பாரம்பரியமான கோயிலாம். கிட்டத்தட்ட அந்த ஐயா சொன்ன மாதிரி அவர் அப்பாடா அப்பாடா அப்பான்னு சொல்லும்போது 3 பரம்பரைக்கு முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னாலே இந்த கோயில் இருந்திருக்குது. இது ஒரு சின்ன கோயில் தான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன், சைவ மக்களும் இருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அவங்க தான் இந்த கோயிலை இப்போ பராமரித்து கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். பாருங்க, புத்து இருக்குது பாருங்க. இதே மாதிரி கடவுளாக தான் அவங்க பார்க்குறது தானே. ஒரு ஆலமரத்தோட ஒரு முத்துமாரியம்மன் சின்ன கோவில். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பழைய கிராமங்கள்ல இப்படியான கோயில் நிறைய பார்க்கலாம். நம்ம இப்போ எல்லாம் வந்து கோயில் அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய பெயிண்டில் அடித்து பெரிய பெரிய காசு செலவழிச்சு கட்டக்கூடிய இருந்தாலும் இப்போ அந்த ஆரம்ப காலங்களில் கட்டப்பட்ட கோயில்கள்லாம் சாதாரணமாக இப்படி தான் இருக்கும். இப்போ இதுவே வந்து நான் நினைக்கிறேன் புனரமைச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் கோயில் வந்து அப்படி சின்னதாகவே இன்னுமே வச்சிருக்காங்க பாருங்க. அது அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
ஜேசியானி.
ஜெயஷியானி. உங்களோட பேர் அக்கா?
டிரோஸ்.
டிரோஷி. அச்சங்குளம் கிராமத்துக்கு நீங்கள் எப்போ வந்த நீங்கள்?
நான் வந்து 14 வருஷம்.
14 வருஷம். நீங்கள் அக்கா கல்யாணம் முடிச்சு வந்திருக்கீங்க அப்படியா?
நாங்கள்
நீங்கள் எந்த சொந்த இடம் எங்க உங்களுக்கு?
மன்னார்.
மன்னார். நீங்கள் பனாடி கூட்டா நீங்கள்?
நான் மன்னார் பனங்கடி
அப்படியா, சரி, சந்தோஷம். ரைட். என்னண்டாக்கா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கோவிலை பற்றின விஷயங்கள் நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கீங்க, அப்போ தான் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கொள்ளணும் வந்து நாங்கள் இது
இந்த கோயிலை வந்து ஒருத்தரும் பராமரிக்க இல்லை, சும்மா அப்படியே பாழடைஞ்சு கிடந்தது.
ஓகே
நாங்கள் இந்த வந்தது பிற்பாடு இந்த கோயிலை பாழடையக்கூடாதுன்னு சொல்லி விளக்கு வச்சு இதெல்லாம் செய்ய இப்போ ஊரே வந்து இந்த கோயிலை கும்பிடுறதும் கொள்றதும் நல்லா பராமரித்து இப்போ கொஞ்சம் டெவலப்பாக வந்து இப்போ நானாட்டம் பிரதேசத்துலேருந்து வராங்க, இந்த கோயில் இருக்குதா அப்படின்னு சொல்லி.
இந்த கோயிலுக்கு. ஆ ஓகே ஓகே ஓகே
என்னனாலும் இந்த கோயிலுக்கு இப்போ வந்து கட்டி தர்றதா இது செய்யறதா இருந்து கேட்டு என்னட்டு இப்போ வர்றது எல்லாரும் சாமி கும்பிடுறதுக்கும் அம்மா போட்டாவோ எதுக்கும் இப்போ இந்த கோயிலை தான் வந்து பராமரிச்சு கொள்றது எல்லாம் செய்வாங்க.
ஓகே. ஆ உங்களுக்கு தெரிஞ்சக்கா இல்லாட்டி உங்களுக்கு நீங்கள் ஊருக்கு வந்த பிறகு ஆக்கள் சொன்ன மாதிரி இந்த ஊர் இந்த கோயில் வந்து எத்தனை வருஷம் பழமையானதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த கோயில் வந்து எங்க வீட்டுக்காரர் அம்மாட அம்மா கட்டின கோயில், அம்மாட அம்மா கட்டின கோயில்.
அவங்களோட கணவர் அம்மாட அம்மா கட்டினது. ஓகே.
அப்ப இன்னும் இந்த கோயிலை வந்து உடைச்சி போடுறதுக்கு இருந்தது.
ஆ ஓகே ஓகே.
உடைச்சா இந்த கோயில்ல உடைக்க கூடாதுன்னு சொல்லி அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த கோயில் வந்து இன்னும் இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பராமரிச்சு கொண்டிருக்கோம்.
சைவக்காராக்களே இல்லை, ஒரே ஒரு குடும்பம் சைவக்காராக்கள் இருக்காங்க.
அப்படியா?
ஓ, சைவமே இல்லை,
அச்சங்குளம் சைவமே இல்லை, சைவமும் இல்லை, சபையும் இல்லை, தனி
சைவக்காராக்கள் இல்லை,
சபையும் இல்லை,
வேதக்கர
வேதக்காராக்கள் தான் இருக்கிறாங்க.
வேதக்காராக்கள் தான்.
ஆ ஓகே ஓகே.
250 260 குடும்பம் இருக்கும், அவ்வளோ வேதக்காராக்கள். ஒரு சைவக்காராக்களுமே இங்கே இல்லை.
வேதக்காராக்கள் தான் இல்லை. ஆ ஓகே ஓகே. நீங்கள் சைவமா? இல்லை, நீங்களும்
இல்லை.
இல்லை, நாங்கள் இல்லை, நாங்கள் வேதக்காராக்கள் பராமரிச்சுக்கணும்.
வேதம் தான். ஆனால் நீங்கள் பராமரிக்கிறீங்க. ரைட் ரைட். ஓகே ஓகே. சரி சரி சரி.
எந்த ஒரு கஷ்டம் துன்பம் ஒன்றும் வராமல் கடவுள் நம்மளை
இல்லை, நான் உள்ளுக்குள்ள ஊருக்குள்ளே விசாரிச்சேன்னா இப்போ ஆக்கள் சொன்னாங்க இங்கே பொங்கல் வச்சா ஊராக்கள் எல்லாருமே வருவாங்களாம், கோயிலுக்கு வராங்களாம், நேத்தியெல்லாம் வைக்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்க.
ஓ வருவாங்க, ஓ செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. எதுவும் இப்போ அம்மா அம்மா போட்டுருந்தா இந்த கோயிலுக்கு தானே தேடி வரோம் எல்லாரும்.
ரைட் ரைட். தேடி வரணும். அது சரி அது சரி.
சைவக்காரர் அதை வருவாங்க, கொண்டு வாங்க. எதுவும் பாம்புகள் எதுவும் கனவு வந்தால் இங்கே ஓடி வாரது, நேர்த்திகள் சாமான்லாம் கொண்டு இப்படி செய்யுங்க அப்படின்னு வருவாங்க.
இங்கே வருவாங்க. அச்சங்குளத்தில் என்ன ஸ்பெஷல் நீங்கள் நினைக்கிறீங்க?
கடல் தொழிலும் ஃபேமஸ் தான், வெள்ளாமை விவசாயம் ஃபேமஸ், ரெண்டும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு இங்கே.
எல்லாமே விவசாயம், தோட்டங்கள், தென்னந்தோட்டங்கள்.
அதாவது உங்களுக்கு வருமானம் காசு நிறைய இருக்கு உங்கள்கிட்ட.
ஓ காசு எல்லாம் கடவுள் வந்து குறைபாடே இல்லை,
அது சரி.
இங்கே ரெண்டு தொழில் இருக்கு, விவசாயமும் இருக்கு, கடல் தொழிலும் இருக்கு.
காசெல்லாம் நல்ல
ஆ காற்று காலத்துக்கு
எல்லா வளமும் மாட்டு மாடு ஆடு மாடு பால் கறக்குற எல்லா இதுவும் இருக்கு. ஒரு குறைபாடு வந்து இல்லை, நல்ல இதாக இருக்கு.
எல்லாமே இருக்கு, குறைன்னு சொல்றதுக்கு இல்லை. நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்க அப்போ. ரைட் ரைட். ஓகேக்கா, சந்தோஷம் காய்ச்சது. சரி சரி சரி.